என் வீட்டுக்காரர் எனக்கு வச்ச பட்ட பேர் கூகுள்.
எதனால?
எதுக்கு என் வீட்டுக்காரர் எனக்கு செல்லமா கூகுள் கூகுள் கூட்டுறது தெரியுமா?
அவருக்கு எப்படி தெரியும்? அவருக்கு நான் வாட்ஸ்அப்ல அனுப்புனாரு.
அவர் என்ன பொய் சொல்லிட்டு எங்க போனாலும் நான் கூகுள் மேப் மாதிரி கண்டுபிடிச்சிருவேன். அதனாலதான் என்ன கூகுள் கூகுள் கூகுள்னு செல்லமா கூப்பிடுவாருங்க. திருமணமான ஆண்கள் எத்தனை பேர் இருக்குங்க? கை தூக்குங்க.
இப்ப பாத்தியா?
ஆஹ் இத்தனை பேர் இருக்கிறீங்கல்ல, இத்தனை ஆண்கள்ல இரு
சரி, ஏன் இருமா, ஏன் திருமணம் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க. என்ன பூரா பேரும் தூக்குறீங்க?
இது இந்த கொஸ்டின் நடுவருக்கும் சாரும்.
இல்ல டாக்டர் சார் தூக்குனாரு, பக்கத்தில் மேடம் பார்த்தாங்க. சும்மா சும்மா நகைச்சுவைக்காக. நகைச்சுவை என்ன நகைச்சுவை?
இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் களவாணித்தனம், திருட்டு, முளமாரித்தனம், கேப் மாரித்தனம் எல்லாமே அதிகமா வந்திருக்கு நடுவர் அவர்களே.
அம்மா டெலீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது உங்க டீம் தாம்மா. அங்க பாருமா எடுத்து, ஐயோ நல்ல வழிக்கு ஞாபகம் பிடிச்சி, ஐயோ சர்மிளா இன்னாரம் எதுக்கு வர போ, யார் அழைக்கிறது யார் என்ன ஆவியா அழைச்சிச்சு.
சார் நச்சுன்னு சொல்றேன்.
உண்மை உண்மையிலேயே சார் பஸ்ஸில் நீங்கள் போயில பாருங்க, நல்லா தூங்கிட்டு போவாங்க. முப்பத்தஞ்சு பேர் உட்காந்து தூங்கிட்டு வரேன் மேடம். ஆமாம், முப்பத்தஞ்சு பேர் தூங்கிட்டு வரேன். ஒருத்தனுக்கு தான் போன் வரும், முப்பத்தஞ்சு பேரும் தடவிக்கிட்டு இருப்பாங்க. யாருக்கு போன் வருதோ அவன் தூங்கிட்டு இருப்பான். இவங்க பூரா யார் யார் உங்க உங்க டோனா, கடைசியில் பார்த்தா அவன் தூங்கிட்டு இருப்பான்.
எங்க இவ்வளவு நேரம் வந்து அக்கா மலர்விழி அக்கா பேசுற பேச்சு எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ
சத்தியமா எங்க அன்னைக்கும் சேர்த்து அக்கா பேசிட்டு போய் உட்காந்துருக்காங்க. ஏங்க உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, வீட்டுக்காரர் வந்து என்னது கூகுள் கூகுள் கூகுள்லயே இன்னைக்கு எல்லாத்தையும் பாத்துடலாமா? நடுவர் அவர்களே, என் வீட்டுக்காரர் என்னை எப்படி கூப்பிடுவாரு தெரியுமா?
ம்
செல்லமா கூகுள் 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 தான் கூப்பிடுவார்.
அப்படியா?
ஆமா, என் வீட்டுக்காரர் எனக்கு வச்ச பட்ட பேரு கூகுள்.
எதனால?
எதுக்கு என் வீட்டுக்காரர் எனக்கு செல்லமா கூகுள் கூகுள் கூட்டுறது தெரியுமா?
அவருக்கு எப்படி தெரியும்? அவருக்கு நான் வாட்ஸ்அப்ல அனுப்புனாரு. ஆ
அவர் என்ன பொய் சொல்லிட்டு எங்க போனாலும் நான் கூகுள் மேப் மாதிரி கண்டுபிடிச்சிருவேன். அதனாலதான் என்ன கூகுள் கூகுள் கூகுள்னு செல்லமா கூப்பிடுவாருங்க.
இப்படி கண்டுபிடிச்சு நன்மையா இருக்கும்போது எப்படி உங்களுக்கு சாபமா இருக்கும்?
இல்லைங்க, நான் உண்மையை சொல்றேன். இப்ப இத்தனை நான் நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கைத்தறி கொடுங்க. இங்க திருமணமான ஆண்கள் எத்தனை பேர் இருக்குங்க? கை தூக்குங்க.
இப்ப பாத்தியா?
ஆஹ் இத்தனை பேர் இருக்கிறீங்கல்ல, இத்தனை ஆண்கள்ல இரு
சரி, ஏன் இருமா, ஏன் திருமணம் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க. என்ன பூரா பேரும் தூக்குறீங்க?
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையா சார்?
ஆமா,
இது இந்த கொஸ்டின் நடுவருக்கும் சாரும்.
இல்ல டாக்டர் சார் தூக்குனாரு, பக்கத்தில் மேடம் பார்த்தாங்க. சும்மா சும்மா நகைச்சுவைக்காக. நகைச்சுவை என்ன நகைச்சுவை அப்படி.
சார் நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேக்குறேன். இப்ப வரமா சாபமான்னு கண்டுபிடிச்சிடலாம். அக்கா, திருமணமான ஆண்கள் கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேக்குறேங்க. உங்களுடைய செல்போன்ல எந்த ஒரு லாக்குமே இல்லாம அப்படியே அந்த அந்த சமூக வலைத்தள பேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் என்ன வச்சிருக்கீங்களோ எந்த ஒரு லாக்குமே இல்ல, அப்படியே என்னுடைய பொண்டாட்டிட்ட காம்பன் சொல்லக்கூடிய ஆண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். தெரிஞ்சு தூக்குறீங்களா? உங்க ஒய்ஃப் வரலையா சார்? பாருங்க சார், ஏ பூராமே டெலீட் பண்ணிடுவாங்களா?
ஏம்மா
நிறைய பேர் வாட்ஸ்அப் ஓபன் பண்ணி பாருங்களா, பூராமே எம்டியா தாங்க இருக்கும். பூரா களவாணி பையங்க. இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் களவாணித்தனம், திருட்டு, முளமாரித்தனம், கேப் மாரித்தனம் எல்லாமே அதிகமா வந்திருக்கு நடுவர் அவர்களே.
ஏம்மா டெலீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது உங்க டீம் தாம்மா. அங்க பாருமா எடுத்து, ஐயோ நல்ல வழிக்கு ஞாபகம் பிடிச்சி, ஐயோ சர்மிளா இன்னாரம் எதுக்கு வர போ அப்படின்னு டெலீட் பண்ணிட்டு இருக்காப்புல. ம் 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 ம்
அங்க சர்மிளான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு அனுப்பிவிட்டாப்புல இப்போ வாட்ஸ்அப்பில்.
அக்காவும் நானும் மலர்விழி அக்காவும் நானும் சேர்ந்து தான் பஸ்ல வந்தோம். நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊர் தானே.
ம்
பஸ்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்தோம். பக்கத்து பக்கத்து சீட்டு.
ம்
அக்காவுக்கு திடீர்னு போன் வந்துச்சு.
ஆ
அப்படி வந்துகிட்டே இருக்கு. போன் வருது, போன் வருது, போன் வருது, போன்.
அம்மா ஆடியன்ஸ் எல்லாம் போகுது. ஒரு வருதுன்னா எவ்வளோ நேரம் இது வருது? என்ன என்ன இது தபாலே வருது?
இருங்க சார், போன் வருது.
ம்
போன் ரிங் டோன் என்ன வச்சிருந்தாங்க தெரியுமா அக்கா?
ம் ம் ம்
யார் அழைப்பது, யார் அழைப்பது, யார் குரல் இது? நான் பக்கத்துல போய் சொன்ன, எரும மாடு மாதிரி உட்கார்ந்துருக்கீங்களாக்கா, போனை எடுத்தாதான்க்கா யார் அழைக்கிறாங்கன்னு தெரியும். என்னக்கா ரிங் டோன் வச்சிருக்கீங்க, நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டுட்டு வந்தேன் சார்.
இந்த ஜோக்கு நீங்கள் பக்கத்தில் உட்காராமலே வந்திருக்கலாம். யார் அழைக்கிறது யார் என்ன ஆவியா அழைச்சிச்சு?
சார் நச்சுன்னு சொல்றேன்,
உண்மை உண்மையிலேயே சார் பஸ்ஸில் நீங்கள் போயில பாருங்க, நல்லா தூங்கிட்டு போவாங்க.
உங்ககிட்ட ஒரு ஜோக் சொல்ல முடியாது, பஸ்னா பஸ்.
முப்பத்தஞ்சு பேர் உட்காந்து தூங்கிட்டு வரேன் மேடம். ஆமாம், முப்பத்தஞ்சு பேர் தூங்கிட்டு வரேன். ஒருத்தனுக்கு தான் போன் வரும். முப்பத்தஞ்சு பேரும் தடவிட்டு இருப்பாங்க. யாருக்கு போன் வருதோ அவன் தூங்கிட்டு இருப்பான். இவங்க ஊர யார் யார் உங்க உங்க டோனா கடைசியில் பார்த்தா அவன் தூங்கிட்டு இருப்பான்.
சார் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
ம்
அந்த காலத்துல வாஸ்து சாஸ்திரப்படி வீடு கட்டினாங்க. இன்னைக்கு டவர் இருக்கிற இடமா பார்த்து வீடு கட்டிட்டு இருக்கோம். கரெக்டா? ஏங்க அந்த காலத்துல ஆமை புகுந்த வீடு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்காதும்பாங்க. ஆமை புகுந்த வீடு நல்லா இருக்காதுன்னா என்னைக்கு ஆண்ட்ராய்டு புகுந்து மனசு சத்தியமா என்னைக்குமே நல்லா இருக்காதுங்க. அதுதான் உண்மை. எங்க அன்னைக்கெல்லாம் பசங்க எப்படி விளையாடுவாங்க, வியர்க்க விறுவிறுக்க அப்படி மரத்து மேல ஏறி கம்மி மேல ஏறி. நடுவர்லாம் பாருங்க, அவரோட யூடியூப் சேனல் எடுத்து பாருங்க, பூரா சின்ன பிள்ளைல மரத்துலதான் தொங்கிட்டு இருப்பார். அந்த
ஆமாம், உங்கள் பட்டிமன்றத்துக்கு முன்னாடி அடுத்து தூக்கில் தான் தொங்க போகிறேன். பார்த்தீங்களா? நான் மரத்தில் ஏறுறேன், தென்னை மரம் தான் ஏறுவேன், நெல்லிக்காய் பறித்தேன். பார்த்தீங்களா? என்ன நான் என்னை விட நீங்கள் தான் நிறைய பார்ப்பீங்களே யூடியூப். உண்மையிலே உண்மையிலே நீங்கள் சொன்ன உண்மை மேடம்.
சார் சொல்லுங்க சார்.
சார் பிரான்ஸ் போயிருந்தேன்.
அப்பா
அந்த ஈபிள் டவர் வந்து ஜாலி அப்படி நடுவில் ஒரு ட்ரோன் மாதிரி வச்சு அப்படி மேலே போயிட்டே இருப்பாங்க.
ம்
அங்கே ஒருத்தன் சொல்கிறேன் சார், அவ்வளோ ஒரு டவர், மாப்பிள்ளை டவர் கிடைக்கல, கொஞ்சம் மேலே வந்து பேசுங்க அப்படின்னா.
ம்
ஏண்டா இதில் வந்துமா அவன டவர் கிடைக்கல? ம்
சார் ஒரு காலத்துல வியர்க்க விறுவிறுக்க விளையாண்டோம். நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் ஆரோக்கியமா இருந்தாங்க. இன்னைக்கு செல்போன்ல பேட்டரி இருக்க தண்டி விளையாடுறோம். முடிஞ்சு போச்சா? ஒருத்தர் இப்படிதான் வேகமா சாமியார்ட்ட ஓடினார்.
ம்
சுவாமி, நானும் என் வீட்டுக்காரம்மாவும் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா என் பொண்டாட்டி பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுது.
ஆ
ஒருவேளை அவளுக்கு ஏதாவது ஞானோதயம் கிடைச்சிருக்குமோ சுவாமி? பதிலுக்கு இவன் சாமி சொன்னாப்ல, அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, உனக்கு தெரியாம நீ தூங்கிட்டு இருக்கும் போது உன் போனை எடுத்து உன் பொண்டாட்டி செக் பண்ணிட்டு இருக்கா, போய் பாரு, பொழப்ப காப்பாத்து அப்படின்னு சொன்னாரா சாமியார்.
ம்
இதுதான் உண்மை நடுவர்களே. இந்த போன் வந்ததுக்கு அப்புறம் உண்மையில ஒரு படத்துல நீங்க பாத்திருப்பீங்க, ஆடி போய் ஆவணி வரட்டும் என் மகன் டாப்பா வருவான். அதெல்லாம் அந்த காலம். செல்போனை புடிங்க, அடுப்புல போடுங்க, உங்க பையன் டாப்பா வருவான். அதுதான் இந்த காலங்க.
ஆமாம், அடுப்பு எரியாதப்போ போடுங்க போனு.
ஏங்க அந்த காலத்துல எல்லாம் படிக்காதவங்க என்ன சொல்லுவாங்க, இவெல்லாம் கை நாட்டுக்காரன்பா, பொழைக்க தெரியாதவன்பா. ஆனா அதே கை நாட்டை தான் இன்னைக்கு செல்போனை வச்சுட்டு இருக்கோம். கேட்டா ஃபிங்கர் பிரிண்டா.
காலம் எப்படி மாறிடுச்சு பாத்தீங்களா? எங்க முண்டாசு கவிஞன் பாரதி குழந்தைகளுக்கு என்ன சொல்லி கொடுத்தான்? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, சின்னஞ்சிறு குருவி போல நீ பறந்து திரிந்தி பா பாப்பா. எவ்வளவு அழகா இருந்துச்சு. இன்னைக்கு அதே பாட்டை மாத்திட்டாங்க சார்.
ம்
நீ ஆன்லைனில் விளையாடு பாப்பா, ஆஃப்லைனில் இருக்காதே பாப்பா, போனில் விளையாடு பாப்பா, டேபையும் விடாதே பாப்பா, காலை எழுந்தவுடன் பேஸ்புக்கு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல ஸ்டேட்டஸ், மாலை முழுவதும் பல போட்டோஸ் என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா, லைக் பண்ணி உசுப்பேத்து பாப்பா, நல்லா கமெண்ட்ஸ் பண்ணி கடுப்பேத்து பாப்பா. எப்படிப்பா மாத்தி வச்சிருக்காங்க. எங்க பாரதி கோவப்படுவாரா மாட்டாரா சார்?
ம்
பாரதிக்கு கோவம் வருமா வராதா?
வரும் வரும்.
வருமா வராதா? இந்த மாதிரி பாட்டு கேட்டா கண்டிப்பா வரும். அப்ப எப்படிங்க சமூக வலைத்தளங்கள் வரும்னு நாங்க பேச முடியும்?
ம் ம் ம்.
சாபம் தானே. எத்தனை சின்னஞ்சிறிய குழந்தைகளுடைய அன்பை நம்ம இழந்துட்டு இருக்கோம் தெரியுமா சார்?